வணக்கம் மக்களே, நாம் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய கோயில் எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தென்காசியில் இருக்கக்கூடிய சங்கரலிங்க சுவாமிகள் கோயில் தான் வந்திருக்கோம். இது எதுக்காக புகழ் பெற்றது அப்படின்னு சொன்னால், ஆடி தபசு அப்படின்னு சொல்லி தென் மாவட்டங்களில் லோக்கல் விடுமுறையை விடுவாங்க. அந்த ஆடி மாதம் வரக்கூடிய தபசு காட்சிக்காக தான் இந்த கோயில் வந்து பிரபலமானது. என்ன தபசு காட்சி அப்படிங்கிறது நான் ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸில் சொல்லியிருந்திருப்பேன், இருந்தாலும் உங்களுக்கு இதை மறுபடியும் சொல்கிறேன். ஹரியும் ஹரனும் ஒன்று அப்படிங்கிற தத்துவத்தை நிரூபித்தது தான் எது அப்படின்னு சொன்னால் ஆடி தபசு. அந்த ஆடி தபசு கதை எது அப்படின்னு சொன்னால், கோமதி அம்பாள் வந்து அதில் வந்து ஒரு சிறப்பு வாய்ந்தவங்களாக வராங்க. கோமதி அம்பாள் வந்து ஹரியும் ஹரனும் ஒன்றுன்னு சொல்றதை நிரூபிக்கிறதுக்காக ஊசி முனையில தவம் இருந்த காட்சியை வந்து இங்கே ஒரு பெரிய பிரசித்தி பெற்ற திருவிழாவாக கொண்டாடுறாங்க. சங்கரன் கோயிலில் தானங்க கொண்டாடுவாங்க அப்படின்னு சொல்றீங்க. கோவில்பட்டி பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த சங்கரன் கோவில் எப்படி கொண்டாடுவாங்களோ அதே மாதிரி இங்க தென்காசியிலையுமே இந்த சங்கரன் கோவில்லையும் வெகு விமர்சையாக இந்த ஆடி தபசு திருவிழாவை கொண்டாடப்பட்டு வருகிறது. அதுக்கு மட்டும் பேர் போன விஷயமா அப்படின்னு கேட்டா, இன்னொரு ரெண்டு கொஞ்சம் முன்ன போனீங்க அப்படின்னு சொன்னா திருமண தடை நீக்கிறதுக்கு நல்ல ஒரு பரிகார ஸ்தலமாக இது இருக்குது. கும்பகோணம் பக்கத்துல உள்ள திருநாகேஸ்வரம் எப்படி ஸ்பெஷலோ அது மாதிரி இந்த மாவட்டங்கள்ல உள்ள மக்களுக்கு, மதுரை வரை உள்ள மக்களுக்கு இந்த சங்கரன் கோவில் வந்து திருமண தடை நீக்கிறதுக்கோ ஒரு வரப்பிரசாதமாக அமையப்பெற்ற கோயில்னே சொல்லலாம். பாண்டிய மன்னர்களால கட்டப்பட்ட கோயில் இந்த ஏரியா. இந்த கோயில்ல வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா, பின்னாடி வந்து நாகர் ராஜா சிலை இருக்குது. நாகதோஷங்களால ஏற்பட்ட பாதிப்புகள்ல இருந்து விலகணும் அப்படின்னு சொன்னா இந்த நாகராஜா சன்னதியில பால் பழங்கள் வாங்கி நீங்க கொடுத்து அர்ச்சனை பண்ணி வாங்கிக்கங்க. இன்னொன்று கோமதி அம்பாளுக்கும் விளக்கு வந்து மாவிளக்கு சாத்துற பரிகாரம் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த மாவிளக்கு சாத்தக்கூடிய வழிபாடும் நீங்க வந்து இங்க வந்து செய்யலாம். சங்கரலிங்க சுவாமியை பிரதோஷ காலங்களை தரிசிக்கிறதுக்கு ரொம்பவே அருமையா இருக்கு. சிவராத்திரி நேரங்கள்லையும் இங்க ஒரு பெரிய கூட்டம் இருக்குன்னே நான் சொல்லுவேன். 3 கால பூஜைகள் எப்பவுமே நடைபெற்று வந்துகிட்டே இருக்குது. இன்னொன்று ஒண்ணே ஒன்று சொல்றேன் உங்களுக்கு, நாகதோஷங்களால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன எப்படி இருக்குங்கிறது நிறைய பேருக்கு தெரியல. அது வந்து நம்மளுக்கு வீட்டில் மறைமுகமாக இருக்கும். அதை நம்ம தான் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டுபிடிச்சு தெரிஞ்சுக்கணும். ஒன்று என்ன அப்படின்னு சொன்னால் வீட்டில் அடிக்கடி பிரச்சனை வரும். இன்னொன்று கெட்ட கனவுகள், துர்சப்பனங்கள் வரும். வீட்டில் யாருக்காவது சடனாக அடிபடும். அப்புறம் தீராத நோய் பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னு சொன்னால் பிரச்சனைகள் வந்து அதிகமாகிட்டே வரும். மொத்தத்தில் வீட்டில் ஏதாவது ஒரு குழப்பங்கள், ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். இப்படி இருந்தாலோ இல்லை விஷ ஜந்துக்கள் நம்ம கண்ணில் தென்பட்டாலோ நீங்கள் நாகதோஷத்தால் பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படிங்கிறது அர்த்தம். அதுக்கு எதுவுமே பயப்படாதீங்க.
உடம்புல ஏதாவது பல சிக்கல்கள், மரு, பால் உண்ணி, இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்தால் கூட நாம் வந்து இங்கே கோமதி அம்பாளை வேண்டி மாவிளக்கு போட்டுட்டு நாகராஜா சன்னதியில் போய் பால் பழம் வாங்கி அபிஷேகம் பண்ணிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு சங்கரலிங்க சுவாமியையும் நம்ம நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தோம்னா உங்களுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தடைகள், தாமதங்கள் எல்லாமே தகர்க்கப்பட்டு ஈசனோட கருணையும் அருளும் உங்களுக்கு அளவில்லாமல் கொடுக்கக்கூடியவர் அவர். அதனால் நீங்கள் குற்றால சீசனுக்கு வர்றதா இருந்தால் மேக்ஸிமம் மறக்காமல் இந்த ரோட்டடியில் தான் இருக்குது, குற்றாலம் போகிற வழியில தான் இருக்குது இந்த கோயில். இங்கே வந்து நீங்கள் சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு போங்க. நன்றி.